ரிஷப ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில பெருசா எந்த ஒரு விஷயத்திலையும் மாற்றங்களை எப்போதும் நிகழ்ந்திருக்காதுங்க. ஒரு நாள் தொடங்கி அந்த நாள் முடிவதற்கு முன்பாக உங்களுடைய மனசுல கவலைகள் என்பது மட்டுமே தான் அதிகமா இருக்குமே தவிர மற்றபடி இவர்களுடைய வாழ்க்கையில நல்லதுன்ற ஒரு விஷயம் அதிகமா நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைங்க. ஒரு விஷயத்துக்காக இவங்க நிறைய போராடுவாங்க. அந்த ஒரு விஷயம் வேணும்னு அடம்பிடிப்பாங்க. ஆனா இவர்கள் என்னதான் அடம்பிடிச்சு போராடினாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த ஆசைப்பட்ட ஒரு விஷயம் என்பது இவருடைய, அதாவது இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில நடந்ததே கிடையாதுங்க. இவங்க ஒண்ணு ஆசைப்பட்டாங்க அப்படின்ற போது, அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒரு விஷயத்துக்காக ரொம்ப அடம்பிடிச்சு ஆசைப்பட்டாங்க அப்படின்னாலும் சரி, அதற்கான எவ்வளவு பெரிய இழப்பை நான் மேற்கொள்ள கொள்ளாலும் சரி, ஆனா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயத்துல மட்டும் இவர்களுக்கு சாதகமா எந்த ஒரு விஷயம் நடக்காது. இப்படியே நாட்கள் போனா எப்படிதான் என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் இருக்கும், துக்கம் இல்லாம நான் எப்படிதான் வாழணும்னு ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். முக்கியமா உயிர் மட்டும்தான் சாமி இருக்கு, மற்றபடி எல்லாத்தையுமே வாழ்க்கையில தொலைச்சிட்டேன், இழந்துட்டேன், எனக்குன்னு எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு வாழ்க்கையவே முழுவதுமாக இழந்து கஷ்டப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இந்த அளவுக்கு இவர்கள் கஷ்டப்படுறாங்க, இந்த அளவுக்கு மனசுல உள்ள துன்பப்படுறாங்க அப்படின்னு இவங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களே வராதா, மாற்றங்களே ஏற்படாதானதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் என்பது ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எல்லா விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையுமே நீக்கி நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். இது நாள் வரைக்கும் காணாத அளவுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி தான் முழு விவரங்களோடு நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்கள் என்பது இருக்கும். ஆனா இது எத்தனை நாட்கள் வரைக்கும்ன்றது சொல்ல முடியும். அதனால அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை வச்சு நம்ம கணிச்சு போடுவோம். இப்போது இந்த டிசம்பர் 15க்கு பிறகு இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் உங்களுக்கு அமைய போகுது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில். சரி, முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்? உங்களுடைய கஷ்டம் எங்க இருக்கு? முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில இழந்த இடத்துலதான் உங்களுடைய கஷ்டங்கள் என்பது இருக்கு. நீங்க எந்தெந்த விஷயங்கள் இழந்திருக்கீங்க? முதல் விஷயமே நீங்க ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் குடும்ப வாழ்க்கை, அன்பு தானுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, மாடா கஷ்டப்படக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும்னு நீங்க சொல்லுவாங்க. நாய்படாத பாடுபடுறங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இப்படிலாம் செய்யறதுக்கு காரணம் என்ன? குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும், பிள்ளைங்களாக இருக்கட்டும், கணவன் மனைவி வாழ்க்கையில பெற்றவங்க எல்லோருமே சந்தோஷமா வச்சுக்கணுன்றதுக்காக தான் நீங்க கஷ்டப்பட்டீங்க. ஆனா இந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டும் உங்களுடைய குடும்பத்தார்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? ஊதாரி பையன், ஒன்னத்துக்கு உதவாத பையன், பக்கத்த பையன் அப்படின்னா எல்லா விஷயங்களிலும் இவங்களை மட்டம் தட்டியே பேசியிருப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். மனசு உடஞ்சி போயிருக்கும். ஏன்னா இப்படி பேசுறாங்களே, நம்ம இவங்களுக்காக தான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம், ஆனா நம்மளுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்க முடிக்காங்களேன்னு குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனையால நீங்க மனசு உடஞ்சி போயிட்டீங்க. ரெண்டாவது விஷயம் வரப்படக்கூடிய பிரச்சனைனா அது இந்த செல்வம் தான். இந்த செல்வத்தை மற்றவங்க நிறைய பேர்த்து நம்பி இழந்துட்டாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் மற்றவங்களை நம்பி இழந்ததை விட தன் வாழ்க்கையில தனக்காக எல்லாத்தையும் உதவியா இருந்திருக்காங்களேன்ற ஒரு விஷயத்தை நம்பி கொடுத்துட்டு இப்ப ஏமாந்து நிற்கக்கூடிய நபர்களாக இருக்கார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதை எடுத்து குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு பணத்தை செலவழிக்கணும்னு சொல்லிட்டு கடன் வாங்கி இப்படிப்பட்ட விஷயங்களை செலவு பண்ணிட்டு முழிக்கக்கூடிய நிலைமைன்றது ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எளிமையாக நடக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களாலையும் சரி, மற்றவங்களுக்கு கொடுத்த ஒரு விஷயங்களாலும் சரி, ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இப்படி ஒரு செல்வ பிரச்சனையில சிக்கிக்கிட்டு என்னடா செய்வதுன்னு தெரியாம குழம்பி இருக்கக்கூடிய இவருடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல மாற்றம் இருக்கு. முக்கியமா வாடகை கொடுக்க முடியாம, சாப்பாட்டுக்கு தேவையான செல்வம் இல்லாம ரொம்பவே பல விஷயங்களை இழந்துட்டு தவிக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதற்கான முழுவதுமான தீர்வு என்பது வருகின்ற காலம் டிசம்பர் 15க்கு அப்புறம் கிடைக்க போகுதுங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தை இழந்துட்டீங்கன்னு மனசுல ரொம்ப வேதனைப்பட்டீங்களோ, எதற்காக வாழ்க்கையே தொலைச்சிருச்சு போயிடுச்சு அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டீங்களோ, அதற்கான தீர்வு, அதற்கான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல கிடைக்கும். எந்த ஒரு விஷயம் உங்களுடைய மனசுல உங்களை வேதனைப்படுத்திருக்குமோ தெரியாதுங்க. ஆனா வேதனைப்படுத்த எல்லா விஷயங்களும் மாறிடுச்சுன்னா உங்களுக்கு என்னங்க கவலை இருக்க போகுது அப்படின்ற அளவுக்கு வாழ்க்கையில மாற்றம் என்பது கிடைக்கும். குடும்பத்தாழ மதிப்புகள் என்பது உண்டாகும். குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மகன சங்கடமான விஷயங்கள் எல்லாமே நீங்கி சந்தோஷங்களும் குடும்பத்துக்குள்ள ஒரு சில விதமான சுப நிகழ்ச்சிகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகள் மேல நீங்க அக்கறை கொடுக்கக்கூடிய நேரம் என்பது இப்போது வந்துருச்சு. இந்த நாட்கள் வரைக்கும் பிள்ளைகள் மேல சரியா கவனம் செலுத்தாம அக்கறை காமிக்காம இருந்துட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படி இருக்கவே கூடாது இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவர்கள் மற்றவர்கள் மேல இருக்கக்கூடிய கவனத்தை விட தன் பிள்ளைகள் மேல கவனத்தை செலுத்த வேண்டிய ஏற்ற நேரகாலமாக இருப்பதால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் அவ்வளோ எளிதில் மற்றவங்க மேல இருக்கக்கூடிய அன்பை விட இவங்க மேல மற்றவங்க மேல அன்பு வைக்கிறதுங்கிறது நல்ல விஷயமாக இருக்கும். குடும்பத்தார்கள் மேல முக்கியமா பிள்ளைகள் மேல வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. ஒரு சில இடங்கள்ல பிள்ளைகளை வச்சு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம்னு முயற்சி செய்ய செய்ய அது உங்களுடைய வாழ்க்கையில பின்னுக்கு தான் கொண்டு செல்லும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். மற்றவர்களை ஏமாற்றி இல்ல தவறான செயல்கள் செஞ்சு வாழ்க்கையில செல்வத்தை சேர்த்தலாம்னு ரிஷபராசிகள் முயற்சி பண்ண பண்ண ஒவ்வொரு தடவையும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை சிக்கிப்பாங்க. அந்த சில விஷயங்களை தவிர்த்துப்பது நல்லது. முக்கியமா உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய செல்வங்களை ஆடம்பரமா செலவழிப்பதை தவிர்த்துப்பது நல்லதுங்க. ஏன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தங்கிட்ட இவ்வளவு செல்வம் இருக்கு, வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு செலவு செய்வதற்கு நிறைய முயற்சி பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட தவறுகளை செய்யாமல் இருப்பது நல்லதுங்க. அதாவது உங்ககிட்ட செல்வம் இருக்குன்றதை அதை செலவு செய்வதற்காக வைப்பதை விட செலவு இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்ச நாளைக்கு அப்படி இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நீங்க வச்சுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம் தான். செலவு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க செலவு செஞ்சுக்கிட்டே தான் இருக்க முடியுங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்கள் செலவை கொஞ்சம் தவிர்த்துட்டு, அதாவது நிறைய ஆடம்பர செலவுகள் என்பது இருக்கத்தான் செய்யுது, ஆனா செலவுகளை கொஞ்சம் தவிர்த்துட்டு நீங்க உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நிகழும்ன்றதை உறுதியா என்னால சொல்ல முடியுங்க.
இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்லப்போனா இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றேங்க, ஒருத்தரை நம்பி தான் ஏமாந்திருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியா. அந்த நம்பி ஏமாந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கான தெளிவான சில முடிவுகளும் தெளிவான சில விஷயங்களும் சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதுல ஏமாந்தீங்களோ அதுலதான், அதாவது எங்க தொலைச்சோமோ அங்கதான் தேடணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது போல எங்க நீங்க இப்படிப்பட்ட ஏமாற்றத்தை பார்த்தீங்களோ அதே இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அந்த சூழ்ச்சியிலிருந்து வெளியே வந்து உயர்ந்த இடத்துக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் என்பதற்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்களில் தொழில் தொடங்கதாக இருக்கட்டும், தொழில் சம்பந்தப்பட்ட நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்குன்னு ரொம்ப வருத்தப்படக்கூடிய இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில தொழில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இருக்கும். முக்கியமா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைக்கு நீங்க ரொம்ப நாட்களாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா கிடைக்கலன்னு வருத்தப்பட்டிருக்கீங்களே. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு அரசாங்க உத்தியோக வேலை என்பது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நான் சொல்றேங்க, கண்டிப்பா இது நடக்கும். அது என்னன்னா, நீங்க எந்த ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய கம்பெனியாக இருக்கலாம், இல்ல மிகப்பெரிய ஒரு இடத்துல வேலை செய்வதற்கான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில சாதகமா அமைவதற்கான ஏற்ற தினங்கள் நேரங்கள் என்பது வந்துடுச்சு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. நீங்க பல மாதங்கள் பல வருஷங்களாக கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்கான தீர்வு என்பது தற்போது கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள்னாலே மத்தவங்க மேலனா தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்க, தம் மேல அன்பு காமிக்கிறவங்க எல்லாருமேலே அதிகப்படியான நம்பிக்கை வைப்பாங்க. இப்படி வைக்கக்கூடிய நம்பிக்கைன்றது நல்ல விஷயம்தான். யாரும் குறை சொல்லக்கூடாது, குறையும் சொல்ல முடியாது மற்றவங்க மேல நம்பிக்கை வைக்கிறதுன்னு. ஆனா நீங்க அதிகப்படியான நம்பிக்கை வச்சு ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு இந்த ரிஷப ராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கையை தாமல கொஞ்சம் வைக்கிறதுங்கிறது நல்லதுதான். ஏன்னா மற்றவங்க மேல வச்சு நம்பி ஏமாறுவதோட உங்க மேல வச்சு நீங்க சரியான பாதையில செல்வதுங்கிறது ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏற்றதாக அமையும் வருகின்ற காலங்கள்ல. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க போகுது, வருகின்ற காலங்களில் எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மை நடக்கப் போகுது என்பதை பற்றி இந்த ஒரு பதிவினை நம்ம தெள்ள தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம். நிச்சயம் சொல்ல முடியும், இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகும்.